ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற உண்மை சம்பவம், அதாவது ஒரு திகில் சம்பவம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டில். ஸோ அங்கே நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் உள்ள பெல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க அந்த உண்மை சம்பவத்துக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து எங்கே நடந்தது பார்த்தீங்களா, எங்கள் ஃப்ரெண்டு வந்துட்டு அவங்க ஊரில் நடந்த ஒரு கதையை தான் எங்கள்கிட்ட சொன்னாங்க. அதாவது அவங்க ஃப்ரெண்டு அவங்கள்ட்ட ஷேர் பண்ண அந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னாங்க. அதாவது அவங்க சின்ன வயசுல நடந்தது. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல நடந்த விஷயம் இது. வத்தலகுண்டுல வந்து நடந்திருக்கு. அதாவது அந்த அந்த அவங்க வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் அப்போ படிச்சுட்டு இருக்காங்க அவங்க ஃப்ரெண்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸோட அவங்க வெத்தலைக்குண்டுல வீட்டில் ஒரு வீட்டில் வந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ வந்து பேரண்ட்ஸ் வந்து குழந்தையோட பாசத்துக்கு ஏங்குவாங்க. ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கு தெரியும், அந்த குழந்தையோட பாசத்துக்காக ரொம்ப ஏங்குவாங்க. குழந்தை வந்து நம்ம கொஞ்சணும், நம்மளை வந்து நம்மளை அம்மானு கூப்பிடணும் அப்பான்னு கூப்பிடணும்னு சொல்லி ரொம்ப ஏங்குவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை வந்து அப்பா அம்மாவோட பாசத்துக்காக ரொம்ப ஏங்கியிருக்காங்க. அவங்க பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவி. ஸோ அவங்களோட கதையை தான் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். அவங்க வந்துட்டு சின்ன வயசுல வந்து வத்தலகுண்டுல இருந்துட்டு இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா வேலைக்கு போயிடுவாங்களாம். ஸோ அதனால அப்பா அம்மாவோட பாசம் கிடைக்காம ரொம்ப அந்த குழந்தை வந்து ஏங்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு காலகட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க வீடு வந்து மாற்ற வேண்டியதாயிடுச்சு. அதாவது அவங்க இருந்த அந்த வீட்டுல இருந்து வேற வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுற ஒரு சுச்சுவேஷன் வந்தது. ஸோ வீடு ஷிஃப்ட் ஆகுதுன்னா ஒரு வேலை விஷயமாவோ இல்லைன்னா அந்த வீடு வசதி இல்லைனாலோ அந்த மாதிரி நம்ம ஷிஃப்ட் ஆவோம். ஸோ அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஒர்க் விஷயமா அவங்க ஆஃபீஸ் போகணும் அப்படின்றதுனால அவங்க வந்து வேற இடத்துக்கு வந்து இந்த வெத்தலை குண்டுலயே வேற எங்கேயாவது வந்து ஒரு இடத்துல வந்து வீட்டை நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி யோசிச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா வீடு வந்து மாறி இருக்காங்க. அவங்க அப்பா வந்துட்டு ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணியிருக்காரு, அம்மா வந்து டீச்சரா இருந்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒர்க் பண்றவங்க தான். அதனால சொல்லிட்டு அந்த தேவின்றவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து புது வீட்டுக்கு, இப்போ நம்மளனாலும் அப்படிதானே, புது வீடுனா ஒரு சந்தோஷமா இருக்கும், எப்படி இருக்கும் நம்ம ஒரு புது வீட்டுக்கு போக போறோம், அங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கும். ஸோ அந்த பொண்ணுமே அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டா இருந்தாங்க, நம்ம வந்து ஒரு புது வீட்டுக்கு போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க வந்துட்டு வெத்தலைகுண்டுல வந்து ஒரு புது வீட்டுக்கு போறாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃப்ளோர் அதான் first floor, second floor, third ஃப்ளோர்ன்ற மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ், ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி தான் ஒரு இடத்துக்கு போகிறாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக் ஷெட் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு அட்வொகேட் ஆஃபீஸு, இன்னொரு ஆஃபீஸ், ஸோ ரெண்டு ஆஃபீஸ் இருக்குது. தேர்ட் ஃப்ளோரில் தான் இவங்க வீடு இருக்குது. ஸோ வந்துட்டு நல்லா வீடு ரொம்ப பிடிச்சி போய் எல்லாருமே அங்கே வந்துட்டு அவங்க ஃபர்னிச்சர் எல்லாம் செட் பண்ணி அங்கே வந்துட்டு இருக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போனதுக்கு அப்புறம் வந்துட்டு அந்த பொண்ணு அவங்க அப்பாட்ட வந்து நிறைய மாற்றத்தை பார்க்குறா. அதாவது தன்னோட அப்பா வந்து தன்கிட்ட வந்து ரொம்ப கேர் பண்ண மாட்டாங்க, நம்ம மேல பாசமே இல்லை, நம்மளை கவனிச்சு பேசவே மாட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறா. ஆஹ் அங்கிருந்து இருக்கும்போது கொஞ்சம் நம்மள்ட்ட நல்லா பேசுவாரு. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நம்மளை வந்து கேர் பண்றதே இல்லையே, நம்மளை வந்து கொஞ்சறதே இல்லையேன்னு சொல்லி ரொம்ப வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க தேவின்ற பொண்ணு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பையன் இருக்கானே அவன்கிட்ட வந்து அவங்க தம்பி ஒருத்தன் இருக்கான், அந்த பாப்பாவுக்கு தம்பி ஒருத்தன் இருக்கான். அவன்கிட்ட வந்து ரொம்ப வந்து கேர் பண்ணி சந்தோஷமா பேசுறாரு. பட் இந்த பொண்ணுகிட்ட பேசுறது இல்ல. இந்த பொண்ணு வாய் விட்டே கேட்டுருச்சு, என்னப்பா நீங்க அங்க இருந்தாவது என்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசுனீங்க, இங்க வந்து என்கிட்ட சரியா பேசுறதே இல்லையப்பா போங்க அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, அப்படிலாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆஃபீஸ் கிளம்பிட்டாரு. அவங்க வீட்டுல அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்துட்டு காலையிலே கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க வேலைக்கு. அதாவது காலையில ஏழு மணிக்கே வந்து டிஃபன் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு காலையிலேயே வந்து ஒர்க்குக்கு கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த பாப்பா வந்துட்டு போய் அந்த வீட்டுக்கு போனதுமே கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆனதுனால ஒரு அஞ்சு நாளைக்கு அந்த பாப்பா தனியாக தான் இருந்திருக்கா வீட்டுல. அவங்க தம்பியை வந்து சின்ன சின்ன குழந்தைன்றதுனால பக்கத்துல உள்ள டே கேர்ல வந்து குழந்தைய கொண்டு விட்டுட்டு அங்க பாத்துக்க சொல்லிட்டு அவங்க அப்பா போயிட்டாங்க ஸ்கூல்ல. பாப்பா வந்து தனியாவே இருந்திருக்காங்க வீட்டுல. அப்போ வந்துட்டு ஒரு நாள் என்ன பண்ணிருக்காங்க, வீட்டுல உட்காந்துட்டு ஸ்லேட்ல வந்து சும்மா வீட்டுல போர் அடிக்குன்னு சொல்லி ஸ்லேட்ல ஸ்கெட்ச் பண்றது அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க, கலர்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வீட்டுல வந்து ஃபேன் இருக்கும் சரிங்களா. ஃபேன் வந்து அவங்க ஓனரே ஃபிக்ஸ் பண்ணதான். ஸோ அவங்க போய் ஃபிக்ஸ் பண்ணல அந்த ஃபேனை. அந்த வீட்டுல ஏற்கனவே இருந்த வீட்டோட ஓனர் வந்து எப்பயுமே பெர்மனண்டா, இப்போ நிறைய வீட்டுல அந்த மாதிரி இருக்கும், பெர்மனண்டா வந்து ஒரு ஃபேன் வந்து ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி ஃபேன் வந்து ஹாலில் இருந்திருக்கு சரிங்களா. அதே மாதிரி இல்லாம அவங்க வீட்டுல வந்து உள்ள ஸ்டெப்ஸ் இருந்திருக்கு, மாடிக்கு போறதுக்கு வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் இருந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு வீடு அது. அது வந்து மரக்கதவு வந்து மேல போட்டிருந்திருக்காங்க. அந்த வீடு மாடி வந்து டோருக்கு வந்து மரக்கதவு போட்டிருக்காங்க. அந்த பாப்பா வந்துட்டு உட்காந்து ஸ்கெட்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஃபேன் வந்து ஒரு மாதிரி அந்த காலத்துல உள்ள ஃபேன்லாம் தெரியல, ரொம்ப வந்து ஸ்டார்டிங்ல மாதிரி மர மர மரன்னு சத்தம் கேட்கும், மெதுவா சுத்தும், அப்புறம் தான் வேகமா சுத்தும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேன் அது. இந்த பாப்பா வந்து ஹாலில் வந்து ரூம்ல உட்காந்து ஸ்கெட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஹாலில் யாருமே கிடையாது, வீட்டுல யாருமே இல்லை. ஆஹ் பண்ணிட்டு இருக்கும்போது அது சவுண்டு கேக்குது. அது என்ன சவுண்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன் சவுண்டு கேக்குது. கர கர கரன்னு அந்த ஸ்லோவா சுத்துற சவுண்டு கேக்குது. ஏன் அந்த பொண்ணுக்கு ஒரே பயம், நம்ம தான் மட்டும் தானே இருக்கோம், வீட்டுல யாருமே இல்லையே, ஆஹ் யாரு வந்து ஃபேன் போட்டது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு வெளில போய் பாக்குறாங்க. அந்த ஃபேன் சுவிட்சு அந்த ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டு அந்த பொண்ணுக்கு அந்த இது எட்டவே எட்டாது. அதாவது ஃபேன் சுவிட்ச் ரொம்ப ஹைட்ல இருக்கு. பாப்பா சின்ன இப்பதான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க, ரொம்ப குள்ளமா இருப்பாங்க. ஃபேன் சுவிட்ச் ஹைட்ல இருக்கு. ஸோ எட்டனால சேர் போட்டு அந்த ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு திரும்ப உள்ள போயிட்டு திரும்ப அந்த கலர்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. திரும்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, திரும்ப க ஒரு ஒரு நிமிஷம் கழிச்சு திரும்பவும் வந்துட்டு அந்த ஃபேன் சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. ரோ அதே மாதிரி மர மர மரன்னு அந்த சத்தம், அந்த சத்தத்தோட பயங்கரமா சத்தத்தோட கேக்குது. ஏன்னா வீடே அமைதியா இருக்கும்போது அந்த ஃபேன் சத்தம் கேட்கும் போதும் ரொம்ப பயமா இருக்கும். ஸோ நம்மளுக்கே எவ்வளவு பயமா இருக்கும் வீட்டுல தனியா இருக்கும்போது அந்த சின்ன குழந்தை அது என்ன பண்ணும், அஹ் ரொம்ப பயந்து போய் படபடன்னு அந்த குழந்தைக்கு வேர்க்கவே ஆரம்பிச்சிருச்சு. திரும்ப என்ன பண்ணுதுன்னா அதே மாதிரி போட்டுட்டு வீட்டுல யாராவது இருக்கீங்களா இருக்கீங்களான்னு அந்த குழந்தை கேட்டுட்டு வருது. ஆனா வீட்டுல யாருமே கிடையாது, டோர் லாக் பண்ணியிருக்கு, யாருமே இல்லை வீட்டுல. திரும்ப அந்த பாப்பா வந்து உட்காந்து என்ன பண்ணுது, ஆஹ் திரும்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த சுவிட்சை வந்து மெதுவா தான் போட்டா சத்தம் கேட்காது. நீ ஓங்கி அடிச்சோம்னா அந்த சுவிட்சு சவுண்டு கேட்கும். அதே மாதிரி வந்து கையால ஓங்கி அடிச்சு அந்த சுவிட்சை போட்டதும் பட்டார்னு சத்தம் கேட்டு அந்த ஃபேன் திரும்பவும் சுத்த ஆரம்பிச்சிருக்கு. உடனே அந்த ப குழந்தை வெளில வந்துட்டு திரும்ப சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பாக்குது. அவங்க ஃப்ரிட்ஜ், அவங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் இருக்கு. ஸோ அந்த நவுந்து போய் யார் யாருன்னு கேட்டுட்டு இருக்கும்போது அந்த ஃப்ரிட்ஜில் வந்து இப்போ நம்ம நின்னோம்னா அந்த ரெஃப்ளெக்ஷன் அடிக்கும், அந்த பிரதிபலிப்பு பின்னாடி அடிக்கும், பின்னாடி என்னெல்லாம் இருக்கோ அந்த நிழல்லாம் லைட்டாக தெரியும், சரிங்களா? அந்த மாதிரி வந்துட்டு அந்த ஃப்ரிட்ஜு கிட்ட நின்றுக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி பார்த்தா ஒரு ரெட் கலர் சேரீ கட்டிட்டு ஒரு மாதிரி பிளாக் கலர்ல ஷேடோவா லைட்டாக ஃபேஸ் கூட தெரியல. அந்த ரெஃப்ளெக்ஷன்ல, அந்த ஃப்ரிட்ஜோட ரெஃப்ளெக்ஷன்ல அந்த குழந்தைக்கு அந்த ரெட் கலர் சேரீ மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு, ஓகேங்களா? அந்த உருவம் லைட்டா தெரிஞ்சிருக்கு அந்த பின்பக்கம். தெரிஞ்ச உடனே அந்த குழந்தைக்கு ஒரு பயம். ஆஹ் அந்த திரும்பி பார்த்துட்டே மெதுவா திரும்பி பார்த்து யாரு யாரு ஆன்ட்டி நீங்க அப்படின்னு கேட்டிருக்கு. மெதுவா திரும்பும் போது என்ன பண்ணிருக்குன்னா அந்த உருவம் வந்து அந்த பொண்ணோட வயித்தை பிடிச்சி தள்ளி அழுத்தி இருக்கு. உடனே வீச்சுன்னு கத்தி அந்த குழந்தை கத்தும் போது ஏஞ்சி பாக்குனா கடைசியில கனவுல அந்த குழந்தை அந்த ரெட் கலர் சேரீல அந்த தெரிஞ்சிருக்கு. கடைசியில அந்த குழந்தைக்கு கனவு பக்கத்துல பார்த்தா அவங்க அம்மா படுத்திருக்காங்க, அவங்க அப்பா படுத்திருக்காங்க. ஓ இது கனவான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு ஒரு நிமிஷம் வேர்த்து விட்டு படபடப்பா ஆயிடுச்சு. இது வந்து நம்ம அம்மாட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட போய் சொல்லும் போது அவங்க அம்மா அதை காது கொடுத்து கேட்கவே இல்லை. அவங்க ஒர்க் போறதுல, ஆஃபீஸ் போறதுல, அந்த இதுலதான் ரொம்ப இதா இருந்திருக்காங்க. அந்த குழந்தை தவிச்சு போயிருக்கு. இது யார்கிட்ட சொல்றது, ரொம்ப பய பயந்து போய் யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம ரொம்ப பயந்து போயிருந்திருக்கு. இந்த வீட்டுல ஏதோ ஒண்ணு நடந்துட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதுமா அப்படின்னு அந்த குழந்தை சொல்றதுக்கு போகுது. இந்த மாதிரி ரெட் கலர் சேரீ ஒரு ஆன்ட்டி அடிக்கடி என் கனவுல வராங்க அப்படின்னு சொல்றதுக்கு அந்த குழந்தை போகுது. அவங்க அம்மா காது கொடுத்து கேட்கல. அவங்க அப்பாவும் சுத்தம் அந்த பொண்ணு சொல்றது காதுல வாங்கவே இல்லை. யாருமே அந்த பொண்ணுகிட்ட மனசு விட்டு பேசவும் இல்லை. ரொம்ப நாளா அந்த பயத்துல அந்த தயக்கத்துல அந்த குழந்தை இருந்துருந்துருக்கு. இன்னொரு நாள் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த குழந்தை வந்துட்டு அவங்க அம்மாவும் அந்த பொண்ணும் வந்துட்டு வீட்டுல வந்து துணியெல்லாம் துவைச்ச துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு இருந்திருக்காங்க. அன்னைக்கு அவங்க அம்மாவுக்கு ஒர்க் லீவுன்றதுனால வீட்டுல இருந்திருக்காங்க. வீட்டுல உள்ள எல்லா துணியும் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்கும்போது துணியை வந்து மடிச்சு வச்சுட்டு இருக்காங்க. மடிச்சு வச்சுட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா அவங்க அம்மா வந்து எப்பயுமே கேட்பாங்களாம் அந்த பாப்பாட்ட, அந்த தேவின்றவங்கள்ட்ட கேட்பாங்களாம், நாளைக்கு என்னம்மா நான் வந்து ஸ்கூலுக்கு போட்டு போறது, என்ன ட்ரெஸ் போட்டு போறதுன்னு அவங்க பொண்ணு சொல்றதை செலெக்ஷன் பண்ணி அவங்க அம்மா போட்டு போவாங்களாம். அது வந்து அடிக்கடி எப்பயாவது ஒரு வாட்டி அந்த மாதிரி அடிக்கடி அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்களாம். அதே மாதிரி அன்னைக்கு இந்த பொண்ணு வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அந்த சேரீ ரொம்ப நல்லா இருக்கு, இந்த சேரீ கட்டிட்டு போங்க, உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லிடணும். அந்த சேரீ இந்த பாப்பா ட்ரெஸ் எல்லாத்தையும் தம்பி ட்ரெஸ் எல்லாத்தையும் மடிச்சு வச்சுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து பாத்ரூம் கதவு, அது அந்த ரூம்ல இருக்கும் இல்லையா அட்டாச் பாத்ரூம், அந்த கதவு வந்து திறந்துருந்துருக்கு. உடனே அவங்க அம்மா சொல்லிருப்பாங்க, என்ன கதவு திறந்துருக்கு, லைட்டு போட்டிருக்கு, பாத்ரூம் போனா அதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு லைட் எல்லாம் வந்து நிப்பாட்டிட்டு வரமாட்டியா, இந்த டோரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வா போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இந்த பாப்பாவும் பார்த்துட்டு சரிம்மான்னு சொல்லிட்டு அந்த தேவின்ற அந்த பாப்பா வந்துட்டு போயிட்டு என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் அவங்க வாஷிங் மிஷின் இருக்கும். ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பாத்ரூம் பக்கத்துலேயே அட்டாச் அந்த வாஷிங் மிஷின் வச்சிருப்பாங்க. அது மேலே ஏறி என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு, ஏன்னா அவங்க ஹைட் எட்டாது, அது மேலே ஏறி என்ன பண்ணிருக்காங்கன்னா சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணியிருந்திருக்காங்க. சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு அந்த டோரை வந்து சாத்துறதுக்கு போயிருக்காங்க. சாத்த போகும்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த டோர் வந்து உள்ளே இருந்து யாரோ பட்டார்னு சாத்தி லாக் பண்ண மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. உடனே இந்த குழந்தை கீழே இறங்குறேன்னு சொல்லி தடுமாறி கீழே விழுந்து என்னாச்சுன்ட்டு அந்த பயத்துல அவங்க அம்மாவை கூப்பிடுறாங்க, அம்மா இங்க வாங்க இங்க வாங்க, இந்த மாதிரி டோர் தன்னால வந்து பட்டார்னு அடிக்குதுமா, சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி கத்தி இருந்திருக்காங்க.
கத்துன உடனே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா இல்லை. அந்த ரூம்ல துணி மடிச்சிட்டு இருந்தாங்களே, அவங்க அம்மா அந்த ரூம்ல இல்லை. உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏஞ்சி குடுகுடுன்னு போய் ஓடி போய் பார்க்குறாங்க. அவங்க அம்மா வந்து கிச்சனில் நின்று சமைச்சிட்டு இருக்காங்க. ரெட் கலர்ல நைட்டி போட்டுட்டு சமைச்சிட்டு இருக்காங்க. இந்த குழந்தைக்கு ஷாக்கிங், அம்மா இங்கே தானே இருந்தாங்க, எப்போ இப்போ அங்கே போனாங்கன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா குடுகுடுன்னு ஓடி போய் அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்காங்க. அம்மா இந்த மாதிரி நான் வந்து அங்கே லைட் ஆஃப் பண்ண போனேன், ஆஃப் பண்ணிட்டு டோரை சாத்த போனேன், டோர் வந்து வேகமாக பட்டார்னு அடிச்சிச்சுமா, நான் கீழே விழுந்துட்டேன், யார் உள்ளேருந்து லாக் பண்ணாங்கன்னு தெரியலம்மா அப்படின்னு வந்து அவங்க அம்மா வந்து எங்கள் குழந்தை நம்ம ஏதாவது சொன்னால் பயந்துட போறான்னு சமாதானப்படுத்துறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா காற்றுல அடிச்சிருக்கோம், எதுவும் பயப்படாத, இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஏதோ கற்பனை பண்ணிட்டு பயந்துட்டு இருக்க, ஒன்றும் இல்லாமல் அம்மா நான் இங்கே தானே இருக்கேன், பயப்படாத அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சமாதானம் பண்ணியிருக்காங்க. திரும்ப அவங்க அம்மா கிச்சனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் விண்டோ இருந்திருக்கு, ஜன்னல் இருந்திருக்கு, பெரிய ஜன்னல். அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேடோ தெரியுது, சரிங்களா? அதே ரெட் கலர்ல வந்து யாரோ நிற்கிற மாதிரி ஒரு ஷேடோ தெரியுது அவங்க அம்மா பின்னாடி. தெரிஞ்ச உடனே இந்த பொண்ணுக்கு வந்து அங்கேயே இருந்த பயமே அந்த பொண்ணுக்கு இன்னும் தெரியல. ஸோ அவங்க அம்மா பின்னாடி ஒரு ஷேடோ தெரியவும் அந்த பொண்ணுக்கு அதை பார்த்துட்டு பிக்ஸ் மாதிரியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரி இழுப்பு வர மாதிரி ஆயிடுச்சு. அதால பேசவும் முடியல, வாயை திறந்து அம்மா பின்னாடி ஒரு உருவம் தெரியுதுமான்னு சொல்லவும் முடியல. பிக்ஸே அந்த பொண்ணு பதட்டத்துல இது பண்ணவும் அந்த ஷேடோ கிட்ட வரவும் அவங்க அம்மா கிட்ட பின்னாடி இந்த ஷேடோ அவங்க அம்மா பக்கத்துல வரவும் அந்த பொண்ணு ஆஹ் கத்தி இருக்கு. பிக்ஸ்ல வந்து வேகமா கத்தவும் திடீர்னு ஏஞ்சி பார்த்தா அதுவும் அந்த பொண்ணுக்கு ஒரு கனவா இருந்திருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் இந்த பொண்ணு வந்து இந்த ஃப்ரிட்ஜு கிட்ட ஒரு கனவு கண்டாங்க. திரும்ப அவங்க அம்மா பக்கத்துல அவங்க அம்மா ரெட் கலர் நைட்டி போட்டிருக்காங்க, அந்த உருவமும் ரெட் கலர் சேரீ கட்டியிருக்கவும் அந்த பொண்ணுக்கு ஒன்றும் புரியல. ஏஞ்சி நின்று அலறி கத்தி நின்றுருக்கு. நின்னதுக்கு அப்புறம் ஏஞ்சி பார்த்தா அவங்க அம்மா எங்கேயோ படுத்திருக்காங்க. தூக்கத்துல இந்த கனவுலதான் இந்த கனவு வந்திருக்கு. இந்த மாதிரி கனவு வந்ததும் ஏஞ்சி நின்று கத்திட்டு பாக்குறாங்க. அவங்க அம்மா எட்ட படுத்திருக்காங்க. அந்த பொண்ணு அவங்க அம்மா பக்கத்துல படுத்திருந்தாங்க. அவங்க அம்மாவை விட்டு வேற எங்கேயோ கீழே வந்து படுத்திருக்காங்க. கட்டில் இல்லாம கீழே வந்து படுத்து கிடக்குறாங்க தனியா. உடனே எழுந்து அவங்க அம்மாவை கூப்பிடணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு கனவு வந்ததுமான்னு கூப்பிட நினைக்கிறாங்க. அந்த பொண்ணால பேசவும் முடியல, எழுந்திருக்கவும் முடியல அந்த இடத்த விட்டு. கதவு வந்து பாத்தீங்கன்னா ரூம் கதவு எப்பயுமே சாத்தி தான் படுப்பாங்க. ஏன்னா ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, தூக்கத்துல எழுந்துச்சு வெளில போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த டோர் கதவை சாத்தி தான் படுப்பாங்க. ஆனா அந்த பாப்பா எழுந்து இந்த பார்க்கும்போது பாத்தீங்கன்னா டோர் கதவு திறந்தே இருக்கு. இது ரூம் வந்து ரூம் வந்து நான் மூடி தானே வச்சிருந்தோம், அம்மா மூடிட்டு தானே வந்து படுத்தாங்க, க்ளோஸ் பண்ணிட்டு டோர் வந்து எப்படி வந்து ஓப்பன் ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. எப்பயுமே அம்மா க்ளோஸ் பண்ணிட்டு தானே வைப்பாங்க, இன்னைக்கு ஏன் அந்த கதவு திறந்துருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப பத பதட்டம் ஆயிட்டாங்க அந்த குழந்தை. பதட்டமானதுக்கு அப்புறம் மாடியில ஒரு டோர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டெப்ஸுக்கு மேல மரக்கதவு, அதை யாரோ ஓப்பன் பண்ணிட்டு அந்த ஸ்டெப்ஸ்ல நடந்து வர மாதிரியே ஒரு சவுண்ட் இந்த குழந்தைக்கு கேட்டிருக்கு. கேட்கவும் ரொம்ப அந்த குழந்தை பயந்து போய் அதுக்கு மூச்சையே திணற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க அம்மாவையும் கூப்பிட முடியல, அதால வாய் திறந்து பேச முடியல, அம்மான்னு கூப்பிட முடியல, எழுந்திருக்கவும் முடியல அந்த இடத்த விட்டு. ஆஹ் ரொம்ப பதட்டமாயி கை காலை அசைக்க முடியாம ஒரு மாதிரி அந்த குழந்தைக்கு கை காலை நடுக்க எடுத்துக்கிச்சு.
ஆஹ் நிறுத்தம் அந்த அந்த உருவம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பொண்ணுக்கு முன்னாடி, அந்த டோருக்கு முன்னாடி வந்து நிற்கிது. அந்த ரூமுக்கு வெளியே கதவு திறந்திருக்கவும் அந்த அந்த பொண்ணு அதே ரெட் கலர் சேரீல கருப்பாக ஒரு நிழல் மாதிரி ஒரு உருவம் வந்து நிற்கிது. நிற்கவும் அந்த குழந்தை என்ன ஆயிடுச்சு, அந்த அந்த அதிர்ச்சியில அந்த பொண்ணு அந்த மயக்கத்திலேயே அந்த இடத்துல படுத்துருச்சு. அப்படியே காலை எழுந்து அந்த அம்மா சொல்றாங்க, நான் உன்னை இங்கே தானே போட்டிருந்தேன், நீ ஏன் அங்கே போய் படுத்திருந்த அப்படின்னு வந்து, இல்லைம்மா நைட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு அவங்க அம்மாட்ட சொல்லுது. அவங்க அம்மா நம்பவே இல்லை. நீ கனவு கண்டிருப்போம்மா, கனவுல எஞ்சி போய் அங்கே படுத்திருந்திருப்ப, கனவு கண்டிருப்ப அப்படின்னு அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் சமாதானப்படுத்துறாங்க. இல்லைம்மா சொல்லி அந்த குழந்தை அழுது, அதுக்கு ஜுரமே வந்துருச்சு அந்த குழந்தைக்கு. ஏன்னா இப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடந்தாலும் நம்மளுக்குமே அப்படிதான் இருக்கும். ஒரு ரெண்டு ரெண்டாவது வாட்டி படிக்கிற பிள்ளைக்கு எப்படி எப்படி இருக்கும், அதை விட பயங்கரமா இருக்கும். அந்த குழந்தைக்கு ஃபீவரே வந்துருச்சு. அவங்க அப்பா ஒன்றும் இல்லை, நீ கனவுல பார்த்து பயந்துருக்க, நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம், இதை பத்தி பெருசா பேசாத, நாங்களாம் இங்கே தானே இருக்கோம், உனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவன் தம்பி இருக்கான் இல்லையா, அவனுக்கு ஒரு மூணு வயசு இருக்கும். அவன் வந்துட்டு என்ன சொல்றான்னா, ஆமா நைட்டு ஒரு ஆன்ட்டி வந்தாங்க அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. நைட்டு நான் பார்த்தேன், கண்ணு முழிச்சு பார்த்தேன், ஒரு ஆன்ட்டி வந்து நின்றுட்டு இருந்தாங்கம்மா, ரூமு கிட்ட வந்து நின்றுட்டு இருந்தாங்க ஒரு ஆன்ட்டி, ரெட் கலர்ல போட்டுட்டு அக்காவையே பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு அந்த குழந்தை சொல்லவும் அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. அது எப்படி இவன் சொல்றதே அந்த அந்த நம்ம பையனும் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு, அது சின்ன குழந்தை தானே, அது சொல்றது எப்படி பொய் சொல்லாது. ஸோ அந்த குழந்தை சொல்றதையே அவங்க வந்துட்டு கேட்டுட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அதிர்ச்சி ஆகிட்டு சரி ஏதோ ஒன்று நடக்குது போல இருக்கு, ஏன்னா இவ இங்க படுத்திருந்தவ அங்க படுக்கிறா, ரூம் கதவு வந்து எப்பயுமே சாத்தி படுப்போம், ரூம் கதவு ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இவளாலே இந்த ரூம் கதவை திறந்தாலும் நம்மளுக்கு சத்தம் கேட்டிருக்கும். ஸோ ரூம் கதவு திறந்து சத்தம் கேட்கல, யார் ரூம் கதவை திறந்து வைக்கிறது அப்படின்ட்டு அவங்க யோசிச்சுட்டு, சரி நம்ம பதட்டப்பட்டா குழந்தைங்க ரொம்ப பயந்துருவாங்க, ரொம்ப உடம்பு ஏதாவது சரியாம போயிடும்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே பேசி என்ன பண்றாங்க, நம்ம இந்த வீட்டை ஷிஃப்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. ஏன்னா நம்மளை விட நம்ம குழந்தையோட லைஃப் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி போயிட்டு இருந்தோம்னா நாளைக்கு அவளுக்கு மென்டலா வந்து ஏதாவது பிரச்சனை ஆயிடும்னு சொல்லி என்ன பண்றாங்க, நம்ம வந்து இந்த வீட்டை வந்து ஷிஃப்ட் பண்ணிடலாம், எனக்குமே அதான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்திருக்காங்க. ஆனா முடிவு பண்ணல. ஆஹ் சரி வேற வீடு பார்க்கலாம், உடனே மாத்த முடியாதுல்ல, கொஞ்சம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் சொல்லியிருக்காரு. ஆஹ் ஒரு நாள் என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த குழந்தைக்கு இந்த மாதிரி கனவுலாம் வருது. கனவு வரும்போது ஒரு நாள் இந்த குழந்தைக்கு என்ன கனவு வருதுன்னா, அவங்க அப்பாவுக்கு வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி ஒரு கனவு வருது. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு ஸ்டெப்ஸ்ல, அவங்க அம்மா மாடியில இருக்கு இல்லையா, அந்த ஸ்டெப்ஸ்ல நடந்து வரும்போது யாரோ வந்து அவங்க அம்மா பின்னாடி பிடிச்சி தள்ளுறாங்க. அந்த ரெட் கலர் சாரி உள்ள அந்த அந்த லேடி இருக்காங்க இல்லையா, அவங்க தள்ளுற மாதிரி ஒரு கனவு கண்டான். இந்த கனவெல்லாம் கண்டு கண்டு ஏஞ்சி ஏஞ்சி அதிர்ச்சி ஆகி கத்த ஆரம்பிக்கவும் தான் ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு கனவும் வரவும் ஆஹ் ரொம்ப அவங்க வீட்டுல பத பதட்டப்படுறாங்க. டெய்லி இந்த மாதிரி கத்தி கத்திட்டு இந்த மாதிரி கத்துறாளே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு கண்ட கனவு எல்லாமே நடந்திருக்கு. அந்த ஃப்ரிட்ஜு பக்கத்துல, ஃப்ரிட்ஜு பின்னாடி வந்து ரிஃப்ளெக்ஷன் தெரிஞ்சுல இந்த அந்த லேடியோட உருவம். ஸோ அந்த விஷயம் நடந்திருக்கு. ஆனா அந்த பின்னாடி வந்து லேடி தெரியல. ஆனா அதே மாதிரி அந்த குழந்தை ஹாலுக்கு வரும்போது அந்த அந்த உண்மை சம்பவம் அப்படியே நடந்திருக்கு. தேஜாவுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நம்ம கனவுல நடக்கிறதுல நினைவுல Real Life ல நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த குழந்தைக்கு வந்து அந்த ஃப்ரிட்ஜு கிட்ட வந்து நிக்கிறது அந்த அந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த கனவுல கண்ட அதே நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த துணி மடிப்பாங்கல்ல, அவங்க அம்மாவும் அந்த பாப்பாவும் துணி மடிச்சு வச்சுட்டு இருக்கும்போது பாத்ரூம் லைட் எரியறது, கதவை சாத்துறது, அதுவும் இந்த குழந்தை கன கனவுல வந்த மாதிரியே ரியல் லைஃப்லயும் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த பாப்பா லைட் ஆஃப் பண்ணி கதவை, அந்த கதவை வந்து பட்டார்னு அடிக்கல, ஆனா அந்த பாப்பா அந்த கதவை சாத்துறாங்க. சரிங்களா? அதுவும் நடந்திருக்கு. அதே மாதிரி அவங்க அப்பாவுக்கு வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு போன ஒர்க் பண்ற இடத்துல. அதுவுமே அந்த பாப்பா கனவுல வந்ததுதான். அதுவுமே நிஜமா அவங்க அப்பாவுக்கு நடந்தது. அவங்க அம்மா வந்து ஸ்டெப்ஸ்ல இருந்து இறங்கி வரும்போது துணியை எடுத்து போட்டுட்டு வரும்போது என்ன ஆயிருக்குன்னா, அதே மாதிரி யா அவங்க தட கீழே விழுந்திருக்காங்க. ஆனா அவங்க அம்மாவும் சொல்றாங்க, என்னை யாரோ பின்னாடில இருந்து தள்ளுனாங்க, தள்ளுன மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்லி அவங்களும் மேல இருந்து கீழே விழுந்து கால் அவங்களுக்கு சுளுக்கு விழுந்திருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து அந்த பொண்ணோட கனவுல நடந்தது எல்லாமே நிஜமா அந்த வீட்டுல நடந்தது. இதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுல வந்து எல்லா அந்த பாப்பா சொன்னது எல்லாமே நடக்குதுன்னு சொல்லி ரொம்ப பயம் ஆயிடுச்சு. அப்ப ஏதோ ஒண்ணு இங்க ஒரு அமானுஷ்ய விஷயம் இருக்கு, நம்ம கண்டிப்பா உடனுக்கு உடனே வீடு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம எங்கேயாவது உடனே போயிடணும் அந்த வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலி எல்லாரும் முடிவு பண்றாங்க. பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா வீட்டை காலி பண்றாங்க. காலி பண்றதுக்கு அவங்க அப்பா வீடு பார்த்துட்டு வந்து வீட்டுக்கு வரும்போது கீழே அந்த அட்வொகேட் ஆஃபீஸ்ல அந்த ஒரு அட்வொகேட் கூப்பிட்டு கேட்குறாரு, ஏன்னா கொஞ்ச நாளாவே அவங்க ஃபேமிலி எதுவும் சரியில்லை, எல்லாம் சோகமா இருக்கீங்க, ஏதோ சத்தம் கேட்குது, என்ன ஒன்றும் சரியில்லை, என்னாச்சு அப்படின்னு கேட்கவும், இல்லை ஏதோ இங்கே இந்த வீட்டில் ஏதோ தப்பா இருக்கிற மாதிரியே இருக்கு, எங்களால் நிம்மதியா இருக்கவே முடியல, சந்தோஷமே இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து சந்தோஷமே இல்லை, மாறி மாறி வந்து ஏதாவது ஒரு யாருக்காவது அடிபடுறது, ரத்தம் காயம் ஆகிறது, எனக்கு கூட ஃபயர் ஆக்சிடென்ட் கூட இப்போ நடக்க பார்த்துச்சு, நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு எங்கள் ஒய்ஃப் மேலேருந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு அந்த அட்வொகேட் கிட்ட. சொன்னதும், நான் உங்கள்கிட்ட வந்த அன்னைக்கே உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு நினைச்சேன், ஆனா நீங்க பேச டைமே கொடுக்கல, நீங்க ஒர்க்கு போயிட்டு வரவும் நீங்க எப்போ வரீங்க எப்போ போறீங்கன்னு கூட தெரிய மாட்டேங்குது. ஸோ ஒர்க்கு நீங்க போயிட்டு போயிட்டு வரவும் உங்க ஒய்ஃபு கிட்டயும் பேச முடியல, உங்கள்கிட்ட சொல்ல முடியல. இத்தனை நாள் இந்த வீட்டுல நீங்க எப்படி இருந்தீங்க, இந்த வீட்டுல இருந்து யாருமே இது வரைக்கும் முழுசா வந்து கொஞ்ச நாள் கூட இந்த வீட்டுல இருந்ததே கிடையாது. அந்த மாதிரி ஒரு இது தெற்கு திசை பார்த்த ஒரு வீடு, ஒரு அமானுஷ்யமான வீடு. ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்து ஒரு நாலஞ்சு குடும்பம் வந்துட்டாங்க, ஆனா நாலஞ்சு குடும்பமும் யாராவது ஒருத்தவங்க இறந்து போய் தான் இந்த வீட்டை விட்டே மாறி போவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு கெட்ட சகுனம், ஒரு அமானுஷ்யம் நிறைஞ்ச ஒரு வீடு இது. யாருமே வந்து அந்த வீட்டுல ஒரு குடும்பத்துல ஒரு ஆளாவது இறந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து நான் அஞ்சு குடும்பத்துல இருந்து வந்து இந்த வீடை வந்து மாறி போயிட்டாங்க. இது முதல்ல என்கிட்ட சொல்லியிருந்துருக்கலாம் மிஸ், நான் அந்த வீட்டு பக்கமே வந்திருக்க மாட்டேனே. இப்போ என் குழந்தை, என் பையனோட, என் ஒய்ஃப் உயிர் போக பார்த்துச்சு, என் பொண்ணுக்கு எனக்கே ஏதோ ஒன்று ஆக பார்த்துச்சு. இது முன்னாடி தெரிஞ்சதை நான் அப்பவே வந்து நான் அந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போயிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இந்த பேசி மற்ற திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது ஒரு ரூம்ல வந்து அவங்க பையன் வந்து விளையாடிட்டு இருந்திருக்கான். அந்த பொண்ணு தேவி இருக்காங்க இல்லையா, அந்த பாப்பாவோட பையன் வந்து தம்பி வந்து விளையாடிட்டு இருக்கான். ரூம்ல வந்து விளையாடிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எப்பயுமே நம்ம கபோர்டு இருந்ததுன்னா அதோட சேர்த்து ஒரு கண்ணாடி இருக்கும். சரிங்களா? கபோர்டு இருக்கும், அதுக்கு சேர்த்த மாதிரி ஒரு கண்ணாடி வச்சிருப்பாங்க ரூம்ல. அந்த கண்ணாடி என்ன ஆகுதுன்னா, இவங்க பேசிட்டு இருக்க எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது பட்டார்னு ஒரு சத்தம். அப்ப பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடி வந்து அந்த கபோர்ட்ல அந்த கண்ணாடி எப்படி கீழே விழுந்து உடஞ்சதுன்னு தெரியல. இந்த பையன் கட்டில உட்காந்து பொம்மையா வச்சு விளையாடிட்டு இருக்கான். அவ்வளோ பெரிய கண்ணாடி வந்து ஒரு ஆள் நின்னோம்னா நம்மளுடைய இடுப்பு அளவுக்கு வந்து அந்த இது தெரியும். இவன் சின்ன பையன், இவனால நம்ம போய் ஏறி போய் தள்ளவும் முடியாது. பட்டார்னு சத்தம் கேட்கும் உடியாந்து வந்து பார்த்தா அந்த கட்டில், அந்த கபோர்டு கட்டில் பையன் உட்காந்துருக்கான், பக்கத்துல இந்த கபோர்டுல இருந்து அந்த கண்ணாடி வந்து கீழே விழுந்து உடஞ்சிருக்கு. உடஞ்சதுமே அவங்களுக்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சு. ஏன்னா பக்கத்துல தான் பையன் உட்காந்துருக்கான். அவன் அவன் மேல பட்டிருந்தாலும் அந்த கண்ணாடி சின்னதா பட்டிருந்தா கூட அந்த குழந்தை உயிருக்கு ஆபத்தாயிருக்கும். அவன் அந்த அந்த நேரம் பார்த்து அந்த கண்ணாடி கிட்ட வந்து நின்று விளையாடி இருந்தா கூட அவன் மண்டையில வந்து அந்த கண்ணாடி விழுந்திருக்கும். ஸோ குழந்தை உயிருக்கே ஆபத்தாயிருக்கும். ஜஸ்ட் மிஸ் அந்த பையன் வந்து தப்பிச்சிருக்கான் அந்த அந்த பிரச்சனையிலேருந்து. அவங்களுக்கு இன்னும் பயமாகவும் உடனே அடுத்த நாள் என்ன பண்ணிட்டாங்க, ஆளுங்கெல்லாம் வர வச்சு ஃபர்னிச்சர் எல்லாத்தையுமே கீழே எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபர்னிச்சர்லாம் எடுத்துட்டு இருக்கும் போதே ஒருத்தர் என்ன ஆயிட்டாருன்னா செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டாரு. செகண்ட் ஃப்ளோர்ல இருந்து கீழே விழ பார்த்துட்டாரு. ஸோ அந்த ஃபர்னிச்சர் தூக்கிட்டு வரும்போது பாதி உடம்பு அவருக்கு அந்த பக்கம் போயிடுச்சு. ஸ்டெப்ஸுக்கு அந்த பக்கம், அந்த மாடியிலேருந்து அந்த பக்கம் போயிடுச்சு. இந்த ஷிஃப்ட் ஆகும் போதே அவங்க எல்லாருமே கொஞ்ச நேரத்துல உயிர் த அந்த நூறு வந்து அவர் உயிர் தப்பிச்சிட்டாரு. அந்த இந்த பொருளெல்லாம் இறக்குறதுக்கு ஆள் கூட்டு வரல, அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து கீழே விழுந்து அவர் உயிரே போக பார்த்துச்சு. உடனே பதட்டப்பட்டு அந்த அட்வொகேட் ஆஃபீஸர் எல்லாரும் உள்ளவங்க என்ன பண்ணாங்க, கூப்பிட்டு அவரை காப்பாத்தி கீழே இறக்கி விட்டுட்டாங்க. அப்புறம் தான் நினைச்சாரு, இந்த வீட்டுல இருக்க பர்னிச்சர் கூட நம்ம எடுக்கக்கூடாது, முதல்ல இந்த வீட்டை விட்டு நம்ம குழந்தைங்களை கூட்டு வா, வெளில போயிடலாம், பர்னிச்சர்லாம் இங்கே இருக்கட்டும், நமக்கு இது கூட வேண்டாம், நம்ம புதுசா வாங்கிக்கலாம், ஏன்னா இங்கேருந்து வர பொருள் கூட நம்ம உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் போல, அந்த அளவுக்கு ஒரு அமானுஷ்யமான வீடா இருக்குது, தெரியாம இந்த வீட்டுக்கு நான் வந்துட்டேன்னு சொல்லி அவர் அழுது புலம்பியிருக்காரு. அவங்க அப்பா அந்த தேவின்ற அந்த பொண்ணு ரொம்ப பயந்துட்டாங்க. ஆஹ் எனக்கு இந்த மாதிரி நிறைய கனவு வந்துட்டே இருந்ததுப்பா, நான் உங்கள்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா நீங்க என்கிட்ட பேசவே இல்லை, சொல் நான் உங்கள்கிட்ட எவ்வளோ சொல்லி முயற்சி பண்ணா அம்மாவும் கேட்கல நீங்களும் கேட்கலப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இந்த வீடு வேண்டாப்பான்னு சொல்லி ரொம்ப கத்தி கதறி அழுதுருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டுல உள்ள பர்னிச்சர்லாம் அப்படியே போட்டுட்டு எதுவுமே எடுக்க வேண்டாம், எடுத்த வரைக்கும் போதும், இருந்த பொருளை மட்டும் நான் எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு பாதி பொருளை அங்கேயே போட்டுட்டு அந்த வீட்டை விட்டு காலி பண்ணி அந்த பொண்ணு தேவி எல்லாருன்றவங்க அந்த குடும்பமா நாலு பேருமே அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு யார் வந்தாங்க, இந்த மாதிரி அந்த தேவின்றவங்க ரெண்டு ரெண்டாவது படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு பிரச்சனை சின்ன வயசுல பார்த்துருந்துருக்காங்க. இது ஒரு உண்மை சம்பவம். இந்த கதையை அவங்கள்ட்ட நான் கேட்கும் போது என்னமோ எனக்கே அந்த அந்த கதைக்குள்ள நானே போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு, எனக்கே நடந்த மாதிரி இருந்தது. ஆஹ் எனக்குமே சின்ன வயசுல சின்ன சின்ன அந்த பேய் அந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்கு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டிப்பா ஒரு அனுபவம் இருக்கும். அந்த மாதிரி அனுபவம் ஏதாவது இருந்ததுன்னா நீங்க வந்துட்டு கமெண்ட்லயும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய ஜிமெயிலையும் வந்துட்டு நீங்க வந்து மெயில் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன வயசுல ஏதாவது சம்பவம் நடந்திருக்கா, இல்லை இப்போ ரீசெண்டாக ஏதாவது இந்த மாதிரி அமானுஷ்ய சம்பவம் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து எனக்கு மெயில் பண்ணுங்க. ஆஹ் இந்த மாதிரி உண்மை சம்பவங்கள்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் எடுத்து நீங்க பார்த்துக்கோங்க. இதே மாதிரி இப்போ நீங்களும் வந்துட்டு ஒரு வீட்டுக்கு புது வீட்டுக்கு போறீங்க, ஆஹ் அந்த இடத்த நல்லா விசாரிச்சுக்கோங்க. சரி, தெரியாத இடத்துல இருக்கு ஒரு வித்தியாசமா இருக்கு, அங்க போய் உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமா இருந்த மாதிரி இருந்தாலோ ஒரு கணபதி பூஜை இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு, இல்ல ஏதாவது ஒரு ஏதாவது யாகம் மாதிரி வளர்த்துட்டு அப்புறமா போங்க. அது மாதிரி தெற்கு திசை வந்து பார்த்து இருக்கிற வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஸோ அதை அவங்க வந்து இந்த கதையில இருந்தாங்க இல்லையா, அந்த தேவின்றவங்க தெற்கு திசை பார்த்த வீட்டுலதான் இருந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வாசல் அந்த பக்கம் இருக்கிற வாசல் இல்லாம வடக்கு கிழக்கு இந்த மாதிரி வாசல்ல பார்த்து இருக்கிற வீட்டுக்கு போங்க. ஆஹ் இந்த இந்த திகில் சம்பவம் உங்களுக்கு வந்து கேட்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் ஒரு சூப்பரான திகில் சம்பவத்துல ஒரு அமானுஷ்ய கதையில நம்ம பார்க்கலாம்.